நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக நிகழ்ச்சியில் நரேந்திர பிரகாஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம்.
வணக்கம்.
அத்தை பிரேமலதா, மாமா விவேகானந்தன் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
பிரேமலதா.
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
என்னோடய மச்சன பையங்க.
சரி
இங்கே கோயம்புத்தூரில் கோயில் பாளையங்கிற இடத்துல எல்ஜிபியில் குவாலிட்டி கண்ட்ரோலராக ஒர்க் பண்ணுறாரு.
சரி.
பொண்ணு வந்து வேலைக்கு போகிற பொண்ணாக.
சரி, படித்து வேலைக்கு போகிற பெண்ணாக இருக்கணும்.
ஆமாம்.
சரி, சொல்லுங்கம்மா.
சார், நாங்கள் சேரகுல வேளாளர் சார். பிள்ளை கம்யூனிட்டி தான் சொல்லுவாங்க அதுக்கும்.
சரி.
எங்களுக்கு அந்த சேரகுல வேளாளரோ சோழி வேளாளர் இல்லை கவுண்டர் கம்யூனிட்டியில் எதுலேருந்து பொண்ணு வந்தாலும் ஓகே.
ஓகே.
பொண்ணு இந்த மாதிரி டிப்ளமாவோ இல்லை டிகிரி படித்த பொண்ணாக இருந்தால் ஓகே.
சரி, வெரி குட்.
அண்ணா பையனுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கோம், நல்ல பொண்ணு.
நரேந்திர பிரகாஷ், என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் குவாலிட்டி கண்ட்ரோலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்குறேங்க சார்.
ஓகே.
வீட்டில் நானும் அம்மா மட்டும்தான் இருக்கிறோம்.
ஓ,
ஸோ வீட்டுக்கு வரவங்க வந்து படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகிற மாதிரி இருந்தால் போதுங்க sir.
very good, right, okay. அதே மாதிரிங்க படித்து வேலைக்கு போகக்கூடிய நல்ல பெண் kalyanamalai வரன் அறிமுக நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து அமையணும்னு வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க,
நன்றி சார்.
நன்றிங்க சார்.
வாழ்த்துக்கள், வணக்கம்.
எம். நரேந்திர பிரகாஷ், வயது 31, DME முடித்தவர், குவாலிட்டி கண்ட்ரோலராக கோவையில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். நரேந்திர பிரகாஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 984245. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் சுஷ்மிதா ஸ்ரீ இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 927441. BArch மேலும் PG diploma in construction management பண்ணியிருக்கிறாங்க. ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டராக கனடாவில் டொரண்டோவில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சுஸ்மிதா ஸ்ரீ விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் தென்றல் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 988129. டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாரு. சென்னையில் இன்ஸ்ட்ருமெண்டல் அண்ட் பைப்பிங் டிசைனராக இருக்கிறாரு. டிகிரி அல்லது டிப்ளமா முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. தென்றல் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
கல்யாணமாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 31, சைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் மேலும் MBA முடித்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக USல் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 32 வயது முதல் 35 வயதுக்குள் சைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து அமெரிக்காவில் பணிபுரியும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஏப்ரல் 27 மற்றும் 28, அதாவது சனி மற்றும் ஞாயிறு அன்று திருச்சி நியூ கலையரங்கத்தில். ஏப்ரல் 27ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு ஈரோடு மகேஷ் தலைமையில் இளைஞர்கள் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்றம். தொடர்ந்து மே 11 மற்றும் 12ஆம் தேதி மதுரை லட்சுமி சுந்தரம் ஹாலில்
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங்.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் அர்ச்சனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா சசிகலா, தாய் மாமன் தமிழ்ச்செல்வன் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
தங்கைக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு தான் மூத்த பொண்ணு.
ஓகே,
நாங்கள் வந்து செங்குந்த முதலியார் வகுப்பு சேர்ந்தவர்கள்.
சரி,
செங்குந்த முதலியாரோ மற்ற பிள்ளைமார் முதலியார்கள் எங்களுக்கு உடன்பாடு.
ஓகே
மனதுக்கு மிகவும் பிடித்தமான, குடும்பத்திற்கு மிகவும் பொருத்தமான மணமகன் அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறையாற்றலை வேண்டிக் கொள்கிறோம்.
ஓகே,
என்னுடைய தங்கை பொண்ணு வந்து பிஎஸ்சி முடிச்சு MCA முடிச்சுட்டு இப்போ சென்னையில் ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி, ஓகே, சொல்லுங்கம்மா.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
நாங்கள் வந்து பரமத்தி வேலூர்லேருந்து வந்திருக்கோங்க.
சரி,
நாங்கள் வந்து அங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே,
எங்களுக்கு வந்து படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்க ஒரு மாப்பிள்ளையாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோங்க சார்.
சரி சரி, ரைட், ஓகே. நிச்சயமாம்மா, அர்ச்சனா விரும்புகிற மாதிரி ஒரு நல்ல பையன் அவங்களுக்கு கணவனாவோ உங்களுக்கு நல்ல மகனாவோ அது மாதிரி ஒரு நல்ல பையன் வந்து kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக உங்கள் வீட்டில் வந்து அமைவாங்க.
சரி.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
RS Archana, வயது 28, BSc MCA முடித்தவர். சென்னையில் தனியார் நிறுவனத்தில் பணியிலுள்ளவர். இவர் நல்ல பணியிலுள்ள பட்டதாரி வரனை எதிர்பார்க்கிறார். அர்ச்சனா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 970376. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் தினேஷ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 993578. BE மேலும் MBA பண்ணிட்டு பெங்களூர் MNCயில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. தினேஷ் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
kalyanamalai நிகழ்ச்சியில் அஸ்வினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 995827. பிகாம் பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இருக்கிறாங்க. டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. அஸ்வினி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.